நான் பேசின இதை நான் யோசிச்சு பார்த்தேன். ஆஹ் எப்படி நம்ம ஒரு வருஷத்தை ஆரம்பிக்கும் போது தேவனிடம் வந்து எப்படி போய் எப்படி இந்த வருடத்தை ஆரம்பிக்கிறது, தேவன் எப்படி வழி நடத்த வேண்டும், எப்படி அதற்கு வேண்டிய ஆயத்தங்கள் எல்லாம் பண்ணி ஆயத்த நம்ம இந்த வருடத்திற்குள் எப்படி ஒரு மகிமையாக நுழைகிறோங்கிறத நம்ம அந்த முதல் வருடத்தில் முதல் ஜனவரி மாதம் இருக்க இருக்க தருணத்தை கொடுத்தாங்க. அப்ப யோசித்து பார்த்தேன், இப்போ நம்ம வந்து முடிவுக்கு வந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது முடிவுக்கு. அஹ் முடிவு எப்படி இருந்தது, ஆரம்பம் எப்படி இருந்தது, இந்த வருடத்தை நம்ம எப்படி கடந்து வந்தோம்னு யோசிக்கும் போது நாம் நன்றி உள்ள பிள்ளைகளாகவும் தேவனுக்கு நன்றி அறிதல் உள்ள பிள்ளைகளாகவும் இருக்கணும்னு யோசிச்சேன். ஆஹ் அந்த இதுல நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு இல்லஸ்ட்ரேஷனோட ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம ஒரு வருடத்தை ஆரம்பிக்கிறதுக்கு அஹ் ஒத்து போற மாதிரி நம்ம ஒரு ட்ரிப்பு போனா எப்படி ஒரு ஆயத்தங்கள் எல்லாம் செய்வோம், அந்த ட்ரிப் போயிட்டு போ கிளம்பும் போது என்னென்ன காரியங்கள் எல்லாம் ஆயத்தம் செய்வோம், கிளம்புறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பாகவே நம்ம தேவையான காரியங்கள் எல்லாம் ஆயத்தமாக்கி எடுத்து வைத்து அஹ் என்னென்ன நம்ம பிள்ளைகளுக்கு தேவை, என்னென்ன நம்ம ஆயத்தமாக கொண்டுட்டு போகணும்னு சொல்லி நம்ம எவ்வளவு ஆயத்தங்களோடு போவோம். ஒரு ட்ரிப் போயிட்டு வருவோம். ஆஹ் நல்ல ஒரு ஆஹ் வழிமுறைகளை முதவே கேட்டுட்டு நல்ல இந்த இடம் எப்படி இருக்கும் போனா, இந்த இடம் எப்படி நம்ம இந்த இடத்துக்கு போகிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்ன தேவை அப்படின்னு சொல்லி நம்ம ஆயத்தமாக்கி நம்ம போவோம். ஒரு அஹ் ஒரு பார்க்க வேண்டிய இடத்துக்கு போறப்போ குளிர் பிரயா பிரதேசமா இருந்துச்சுன்னா அதுக்கு வேண்டிய பொருட்களை எடுத்துட்டு போவோம். ஆஹ் அந்த சுற்றுலா ப தலத்தை நாம் திரும்பி முடித்து நம்ம திரும்பி வரும்போது நம்ம என்ன செய்வோம், நம்ம என்னென்ன காரியங்களை சுற்றி பார்த்தோம், என்னென்ன காரியங்கள் நமக்கு தடைகள் ஏற்பட்டது, என்னென்ன காரியங்களை தேவன் அதிசயமாக நடத்தி கொடுத்தாங்கன்னு சொல்லி நமக்குள்ள என்ன செய்வோம், அதை பற்றி கலந்தே அதிகமாக பேசுவோம். நம்ம போயிட்டு வந்த ட்ரிப்பையே தான் நமக்கு ஓடும், இது நல்லா இருந்துச்சுல, அது நல்லா இருந்துச்சுல, இப்படி பார்த்தோம்ல, அப்படி பார்த்தோம்லன்ட்டு நம்ம அநேக காரியங்களை பகிர்ந்து கொள்வோம். அதே மாதிரிதான் நம்ம இந்த வருடத்தை ஆரம்பித்திருக்கிறோம். தேவனை முதன்மையாக வைத்து ஒரு பயணத்திற்கு போற மாதிரி நம்ம ஆரம்பித்தோம். முடிவுக்குள்ள வந்து நிற்கிறோம். ஆஹ் முடிவுல நம்ம இந்த கடந்த வருடத்தை முழுவதும் நம்ம எண்ணி பார்க்கும்போது எப்படி அதிசயமாக தேவன் நம்மளை ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு நாளும் நம்மளை நடத்தி வந்தாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நன்றி சொல்வோம், ஏசாமி என்னை இப்படி நடத்துனீங்க அப்படி நடத்துனீங்கன்ட்டு. ஆனா நம்ம இப்ப கடைசி வருஷத்தின் முடிவுக்கு வந்திருக்கிறோம். முடிவுல வந்து நம்ம எப்படி நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆஹ் நம்ம ஆஹ் கலெக்டிவ் ஆஹ் முழுமையாக க தேர்ந்தெடுத்து எல்லாவற்றிற்காகவும் நம்ம நன்றி சொல்ல நன்றி சொல்ல நம்ம இது ஆயத்தமாக இருப்போம். எண்ணி பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை வியப்பை தரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம எண்ணி பார்த்து நம்ம நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். ஆனா நம்ம நினைப்போம் நிறைய நேரத்துல, நான் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இந்த பிரச்சனையை நீங்க அழகா சால்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஏசப்பா நான் ஃபுல்லா thanks சொல்லிக்கிட்டே இருப்பேன், உங்களுக்கு நன்றியை தவிர்த்து நம்ம வேற எதுவுமே நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா நமக்கு அந்த பிரச்சனை முடிஞ்ச அடுத்த நிமிஷத்துலயே நமக்கு என்ன இருக்கும், அடுத்த பிரச்சனை வந்து கரெக்டா நிக்கும். நமக்கு அந்த நன்றி சொல்ற அந்த இதை என்ன ஆகும், மறந்து போயிரும். நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த பிரச்சனையை கண்ணோக்கி பாக்குற பிள்ளைகளாக நம்ம மாறிடுவோம். ஆனா நமக்கு அதை வந்து பழக்கமாக மாறணும். நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளோட வாழ்க்கையை பக்குவப்படுத்தணும். எப்படிலாம் பக்குவப்படுத்தலாம்னு நான் வந்து வேதத்தை தியானித்து படிக்கும் பொழுது எனக்கு இந்த வேதாகம புத்தகம் வந்து ஒரு சோஸ்திர பலி புத்தகமாகவே தெரிஞ்சிச்சு. நம்ம சரித்திர ரீதியாக இந்த புஸ்தகத்தை பார்த்திருக்கிறோம், தீர்க்க தரிசன புஸ்தகமாக பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த முறை நான் எப்படி நன்றி செலுத்தணும்னு சொல்லி நம்ம படிக்கிற போது பார்த்தா எனக்கு இந்த வேதாகமம் முழுவதுமாக ஒரு சோஸ்திர புத்தகமாக தெரிஞ்சிச்சு. நாம் எதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்தணும்? நமக்கு அநேக காரியங்களை செஞ்சிருக்காங்க ஏசாமி, எப்படிலாம் நன்றி செலுத்தலாம்? ஆஹ் நன்றி செலுத்துறதுனால் நமக்கு என்ன பயன்? நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்துற போது நமக்கு என்ன நமக்கு நன்மை என்ன கிடைக்கிறது அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது அஹ் நம் தேவனுக்கு எப்படி நன்றி சொல்லலாம் அப்படிங்கும்போது சங்கீதன் சங்கீதக்கார தாவீது சொல்லியிருக்கிறாரு. நூத்தி ஐந்தாவது சங்கீதம் ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும். கர்த்தரை துதித்து அவருடைய நாம நாமத்தை பிரஸ்தாப பண்ணுங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள், அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள், அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக, கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தையும் நித்தமும் தேடுங்கள். கர்த்தரை நம்ம எப்படிலாம் நன்றி சொல்லலாம்? ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றி சொல்ற பழக்கம் எப்படி வரும்னா, தேவனை நம்ம துதித்து நன்றி சொல்லலாம். தேவன் நமக்கு செய்த அதிசயங்களை நம்ம மற்றவங்க கிட்ட போய் பகிர்ந்து கொண்டு நம்ம நன்றி சொல்லலாம். தேவனுடைய ஆஹ் தேவனையோட செய்கைகளை பிரஸ்தாபப்படுத்தலாம். அவங்களோட நாமத்தை மற்றவங்கள்ட்ட போய் பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி சொல்றதுக்கு அநேக வழிகளை நமக்கு வேதாகமம் சொல்லி கொடுத்திருக்கு. எப்பொழுதும் நம்ம துதித்து கொண்டே இருக்கணும். பவுலார் என்ன சொல்லியிருக்கிறாங்க? எல்லாவற்றிலும் சோஸ்திரம் செய்யுங்கள், அதுவே தேவனுடைய சித்தமா இருக்கிறது. எல்லா காரியத்திலையும் நம்ம எப்படி சோஸ்திரம் செய்யறது அப்படின்னு யோசித்து பார்த்தா நம்ம அதை வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒரு காரியத்தை பழகணும்னா நமக்கு அது வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். அது அனுதினமும் நம்ம பழகும் பொழுது கண்டிப்பாக தேவன் வந்து அதை நமக்கு வந்து எப்படி ஆக மாத்திடுவாங்க, அது ஒரு பழக்கமாக மாத்தி நமக்கு வந்து அந்த நன்றி செல்கிற செலுத்துகிற பழக்கம், துதித்து தேவனை சோஸ்திரம் செலுத்துற பழக்கம் வந்து நமக்கு வந்து அது ஒரு ஹேபிட்டா மாறும். நமக்கு அது மாறும் போது தேவனுடைய பிரசன்னம் நம்மளை சூழ்ந்திருப்பதை நாம் கண்டிப்பாக உணர்ந்து கொள்வோம். சங்கீத இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் மூணாவது வசனம் என்ன சொல்றதுன்னா, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமா இருக்கிற தேவரீரோ பரிசுத்தர். ஏசாமி எங்க வாசமா இருக்கிறாங்களாம்? துதிகளுக்கு மத்தியில வாசமா இருக்கிறாங்களாம். எல்லா இடத்துலயும் ஏசாமி இருக்குதான் செய்யறாங்க, இல்லைன்னு இல்ல. ஆனா அந்த துதிகளுக்கு மத்தியில தேவனுடைய பிரசன்னம் நமக்கு வந்து உணர்த்தப்படுது. ஆஹ் நம்ம ஆஹ் ஒரு காற்று எல்லா இடத்துலயும் அடிக்குது. ஆனா அந்த காற்றை நம்மளால பார்க்க முடியாது. ஒரு நேரம் நமக்கு எப்படி தோணும், அந்த காத்து நமக்கு வந்து அப்படியே ஒரு சில்லுன்னு நம்ம மேல படுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு பிரீஸ், அந்த ஏரோட இதை நம்ம வந்து உணர்வோம், காற்றோட இதை உணர்வோம். அதே மாதிரி நம்ம துதிக்க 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 ஏசாமிக்கு நம்ம நன்றி சொல்ல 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 ஏசாமியோட பிரசன்னத்தை நம்ம உணர்வோமா? ஏசாமியோட பிரசன்னம் நம்மளை சுற்றி இருக்கும் போது நமக்கு நம்மள யாராலையும் எதுவும் செய்ய முடியுமா? நமக்கு எந்த தீங்கும் ஏற்படுமா? எதுவுமே ஏற்படாது. அப்ப துதித்தல் வந்து எவ்வளவு ஒரு முக்கியமானதாக இருக்கு. நம்ம நினைக்கிறோம் நம்ம ஏசப்பாவை துதிக்கிறோம்ட்டு, ஆனாலும் அந்த துதிக்கும் போது தேவன் அதை நமக்கு நன்மையாக மாற்றி கொடுக்குறாங்க. துதிக்கிறது நம்ம நிறைய நேரம் பிள்ளைங்க கிட்ட ஏசப்பா thanks சொல்லுனா அவங்க ஒரு வசனத்தை எடுப்பாங்க. தன்னோட உதடுகளினால் நம்ம நன்றி செலுத்தாதபடிக்கு வா மனதார முழு மனதார நம்ம தேவனுக்கு நன்றி சொல்ல நம்ம ப- பழக்குவிக்கணும். நம்மள ஒவ்வொரு நாளும் நம்ம வேதத்தை எடுத்து ஆஹ் சங்கீத பா சங்கீதத்தினாலேயோ இல்ல நம்ம பாட்டுகளினாலவோ எப்படி துதிக்கணும்னு நம்மளுக்கு தேவன் சொல்லி கொடுத்திருக்காங்க. அநேக முறைகளை சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்படி நம்ம தேவனை ஒவ்வொரு நாளும் முழு மனத மனதார உதட்டினால் மட்டும் இல்ல, நம்ம நிறைய நேரம் துதிக்கிறோம்னு சொல்லிட்டு மனசார ஒரு ஒரு கால் மணி நேரம் உட்கார்ந்து நல்லா துதிச்சிருவோம். அடுத்து நம்மளோட வார்த்தைகள் எப்படி இருக்கும்? அடுத்தவங்களை குறை பேசுவோம், மற்றவங்களை பத்தி தவறா பேசுவோம், கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், அநேக காரியங்களை பேசுவோம். ஆனா தாவீது ராஜா என்ன சொல்லியிருக்கிறாரு? எக்காலத்திலும் நான் என் தேவனை ஸ்தோத்தரிப்பேன், என் வாயில் அவருடைய துதி எப்பொழுதும் இருக்கும் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த கண்டினியூஸா நமக்கு அது வரணும்னா நம்ம அநேக காரியங்கள்ல அதை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பயிற்றுவிச்சுட்டே இருக்கணும். அதை நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் மனசார கர்த்தருக்கு ஒரு கஷ்ட காலம் வர்றப்ப நம்ம எப்படி நன்றி சொல்றது அப்படின்னு யோசிச்சோம்னா நமக்கு மன முழு மனதோட நீங்க நம்மளோட தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து யோசிக்கும் போது ஒரு சின்ன காரியம் நமக்கு கண்டிப்பா வெளிப்படுத்துவாங்க. அந்த கஷ்டத்துலயும் தேவன் அதை நமக்கு என்னவா வச்சிருப்பாங்க? நன்மைக்காக தான் வச்சிருப்பாங்க. நம்ம ஒரு சிறு காரியத்துக்கு நம்ம நன்றி செலுத்தும் பொழுது தேவன் அந்த சிறு காரியத்தின் மூலம் பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ள தேவன். நம்மளோட தேவன் எப்படிப்பட்ட தேவன்? ஒரு நிமிஷம் நம்ம நன்றி சொல்லணும்னு யோசிக்கும் போது தேவன் நமக்காக என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறாங்க, நமக்காக நம்ம எதற்காகலாம் நன்றி சொல்லணும்னு யோசிச்சா தேவன் என்னை சுகப்படுத்தினாங்க, தேவன் என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்தாங்க, அஹ் தேவன் எனக்கு அற்புதங்களை செய்தாங்க, எங்க வீட்டுல அவ்வளவு நன்மையான காரியங்கள் நடந்தது நம்ம நிறைய சொல்லலாம். ஆனா விசேஷமாக பவுலார் சொல்றாங்க, நம்ம எதற்காக நம்ம அனுதினமும் தேவனை சோஸ்தரிக்கணும்னா கொலோசியர் ஒன்னாவது அதிகாரம் கொலோசியர் ஒன்னாவது அதிகாரம் பனிரெண்டுல இருந்து பதினாலு வரைக்கும். ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மளை தகுதியுள்ள தகுதி உள்ளவர் ஆக்கினவரும் இருளில் அந்தகாரத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்துறவனுமாய் இருக்கிற பிதாவை சோஸ்தரிக்கிறோம். அவருக்குள் குமாரர் குமாரராகிய அவருக்குள் அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. எவ்வளவு அழகா பவுலார் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எதற்கெல்லாம் நன்றி சொல்லணுமா? ஒளியினுள்ளே பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு, நம்ம அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறதற்கு, பரலோக ராஜ்யத்துக்குரிய தகுதியுள்ள பிள்ளைகளாக மாறுவதற்கு நம்ம வந்து தகுதியற்ற பிள்ளைகளாக நம்ம இந்த உலகத்துல ஜீவித்துட்டு இருக்கோம். ஏசாமி நம்மள என்ன செஞ்சிருக்காங்க? தகுதி உள்ளவங்களாக மாத்தி இருக்கிறாங்க. அந்த ஒளியில பர பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்துல போய் நம்ம பங்கடைவதற்கு நம்மள வந்து தகுதி உள்ளவங்களா ஆக்கியிருக்காங்க. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம தேவனை சோஸ்தரிப்போம். இருளில் அந்தகார அந்தகாரத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை சோஸ்தரிக்கிறோம். பாவ இருளான உலகத்திலிருந்து நம்மளை என்ன பண்றாங்க? விடுதலை ஆக்குறாங்க. நம்மளை அந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குற தேவனை நம்ம வந்து என்ன பண்ணணுமா? சோஸ்தரிக்கணுமா. குமாரர் அவருக்குள் அவருடைய ரத்தத்தினாலேயே பாவ மன்னிப்பாகிய மீட்பை நமக்கு உண்டாக்கி இருக்கிறது. பாவ அவருடைய ரத்தத்தினால் நம்மளை என்ன பண்ணிருக்கிறாங்க? ஏசாமி அனுதினமும் மீட்டு நம்மளுக்கு ரட்சிப்பின் ஆஹ் திட்டத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தேவனை நம்ம ஒவ்வொரு நாளும் பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவள் அப்படின்னு சொல்லி எவ்வளவு அழகா சொல்றாங்க. அப்படிப்பட்ட தேவன் நமக்கு அந்த மீட்பை கொடுத்திருக்கிறாங்க. நம்மளை பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுள்ள பிள்ளைகள் ஆக்கி இருக்கிறாங்க. நம்மளை அஹ் விடுதலை ஆக்கி இருக்கிறாங்க பாவத்துல இருந்து. நம்மளை பாவத்துல இருந்து மீட்டெடுத்த தேவனை ஒவ்வொரு நாளும் நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து எப்படி நன்றி சொல்றது அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, நம்ம இப்ப ஒரு அழகான ஒரு ஜெபத்தை நம்ம Adventist Prayer Ministry ல அந்த ஆக்ட்ஸ்ங்கிற வரிசையில தான் நம்ம அனுதினமும் அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அந்த ஜெபத்துல கூட நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நன்றி சொல்ல முடியும். முதல் அந்த அடோரேஷன்ல சங்கீதக்காரருடைய தாகி தாவீது எப்படி சொல்லியிருக்கிறாரு? நூத்தி ஆஹ் முப்பத்தி ஆறாவது சங்கீதத்துல, ஒவ்வொரு கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நமக்கு அந்த அடோரேஷன்ல என்ன இருக்குது? துதித்தல் இருக்குது. அடுத்து நமக்கு பாவ மன்னிப்புலையும் நம்மளுக்கு என்ன செய்ய சொல்லியிருக்கிறாங்க? துதிக்கதான் சொல்லியிருக்கிறாங்க. நெகேமியா ஒன்பதாவது அதிகாரத்துல வாசிக்கும் போது எனக்கு அது வித்தியாசமாக இருந்தது. நம்ம பாவ மன்னிப்பா நம்ம பாவத்தை அறிக்கை செய்வோம். ஆனா நெகேமியா ஒன்பதாவது அதிகாரத்தை படிக்கும் போது அதுலயும் நமக்கு துதித்தலை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நெகேமியா ஒன்பது நாலு ஐந்தாவது வசனம்.
யெசுவா, பானி, கதமியல், செப்பனியா, புன்னி, செரபியா, பானி, கெனியா என்பவர்கள் லேவியருடைய பலி படிகளின் மேல் நின்று தங்கள் தேவனாகிய கர்த்தரை நோக்கி மகா சத்தமாய் ஓலமிட்டார்கள். அப்பொழுது அஹ் அந்த லேவியரான யெசுவா, கம்தி, யா, பானி, செரபியா, ஓதியா, செபனியா, பெத்னியா என்பவர்கள் ஜனங்களை பார்த்து, நீங்கள் எழுந்து நின்று அனாதை அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரை சோஸ்திரிங்கள் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி அந்த ஸ்துதி சோஸ்திரத்திற்கும் மேலான உம்முடைய மகிமையுள்ள நாமத்துக்கு சோஸ்திரம் உண்டாவதாக. எவ்வளவு அழகா சொல்றாங்க. அந்த ஒன்பதாவது அதிகாரமே என்னது, ஒரு பாவ அறிக்கை ஜெபம். அந்த ஜெபத்துல அவங்க வந்து இன்னும் நாங்க இந்த தேசத்துக்குள்ளேயே எங்களோட தேசத்திலேயே நாங்க அடிமைகளாக இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு யூத ஜனங்கள் வந்து அழுது ஆஹ் ஆசாரியர்கள் லேவியர்கள் முன்னாடி ஓலமிடுறாங்க, கதறாங்க, தங்களோட பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்யறாங்க. அப்ப அந்த லேவியர்கள் என்ன சொல்றாங்க, கடவுளை சோஸ்திரிங்க, எழுந்து நின்று கர்த்தரை நோக்கி இந்த சோஸ்திரத்திற்கு பாத்திரராகிய உம்முடைய மகிமையான நாமத்துக்கு சோஸ்திரம் உண்டாவதாகன்னு சொல்லுங்கன்னு சொன்னோடனே அவங்க எல்லாரும் தேவனை அந்த பாவ அறிக்கை ஜெபத்திலையும் தேவனை துதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து நம்ம வந்து சங்கீதத்துல பாக்குறோம், கர்த்தர் நான் என்னத்தை செலுத்துவேன், தேவனுடைய நாமத்தை கொண்டு சோஸ்திர பலியை ஏறெடுப்பேன்னு சொல்லி சங்கீதக்காரர் சொல்றாரு. அப்ப நம்ம கர்த்தர் செய்த சகல உபகாரங்களுக்காக நம்ம என்ன செய்யறோம், சோஸ்திர பலியை ஏறெடுக்கிறோம். அதுலயும் நமக்கு thanks கிவிங்லயும் சோஸ்திரம் பிரைஸ் பண்றது வருது, கன்ஃபஷன்லயும் பிரைஸ் பண்றது வருது, ஆஹ் அடரேஷன்லயும் பிரைஸ் பண்றது வருது, சப்ளிகேஷன்லயும் கடவுள் நம்மளை துதிக்க தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் நம்ம ச ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம், ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் அந்த ஆஹ் சம்பவம் நமக்கு நல்லா தெரியும். ஜோசபத் ராஜா வந்து போர் செய்ய போறாரு. அப்போ அவரை சுற்றி படையெடுத்து மூன்று தேசங்கள் வந்துடுறாங்க. அம்மோனியர், ஆஹ் மலை தேச சேயீர் மலை தேசத்தார், மோவாபியர், ஒவ்வொருத்தரும் வளைத்து கொண்டு வந்துடுறாங்க. ஜோசபத் ராஜாக்கு என்ன செய்யன்னு தெரியல. தேவன்கிட்ட போய் ஒரு ஜெபம் பண்றாரு. எங்கள் தேவனே, அவர்கள் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக எங்களுக்கு நிற்க பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. ஜெபம் பண்ணும்போது கடவுள் அவருக்கு மறு உத்தரவா என்ன சொல்றாங்க, நீ என் எழுந்து என்ன பண்ணு, ஆஹ் அவர்கள் அதிகா கோத்திரத்தின் புத்திரருமாகிய அஹ் லேவியர்கள் எழுந்து நின்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடு கம்பி கெம்பீரமாய் துதித்தார்கள். அவர் என்ன செய்யறாரு, இந்த யுத்தம் வந்து என்னுடையது, நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க. ஏசாமி சொல்றாங்க, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல என்னுடையது. நீங்க என்ன பண்றாங்க, அப்ப யோசபத் ராஜா என்ன பண்றாரு, போர் சண்டை போடுற இடத்துல கா அந்த கேடகம் அதெல்லாம் கொண்டுட்டு போய் சண்டை போட போல பாடகர்களை நிறுத்தி துதித்து பாட ஆரம்பிக்கிறாங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு பாடுறாங்க. அங்கேயும் என்ன க கிடைத்தது? அந்த அஹ் சொல்லி இதுக்கு போருக்கு ஒரு தேவன் அவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தாங்க. அதே மாதிரிதான் அந்த சப்ளிகேஷன்லயும் நம்மளோட விண்ணப்பத்துக்கு கடவுள்கிட்ட போகும்போது நம்மளோட அந்த விண்ணப்பங்கள்லாம் நிறைவேறணும்னா நம்ம என்ன செய்யணும்? தேவனை துதிக்கணும். எப்படி அந்த எரிகோ மதில் எப்படி வீழ்த்தப்பட்டது? துதியினால் வீழ்த்தப்பட்டது. அஹ் ஒவ்வொரு இடத்துலயும் தேவன் வந்து துதிக்கும் பொழுது அந்த இடத்துல நம்மளோட தேவைகளை சந்திக்கிறாங்க, நம்மளை சுற்றி அவரோட பிரசன்னம் இருக்குது. அப்படிப்பட்ட துதிகளை நம்ம ஏறெடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். நம்ம இந்த கடந்து வந்த வருடத்தை ஒவ்வொரு நாளும் யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு தேவன் செய்த நன்மைகளை துதிக்கணும். கஷ்ட நேரத்திலையும் நம்ம துதிக்கிறதுக்கு நம்மளை பயிற்சி வைக்க வேண்டும். நம்ம துதிக்க துதிக்க தேவனுடைய பிரசனம் நம்மளை சூழ்ந்திருக்குது. ஆஹ் நம்ம துதிக்கும் போது தேவனுடைய நாம மாத்திரமே மகிமைப்படுதான். அவ்வளோ ஆஹ் அதோட பலன், துதி துதித்தலோட பலன் என்னன்னா ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர், தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவான கிருபையானது அநேகருடைய சோஸ்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவை எல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நன்றி அறிதல் உள்ள பிள்ளைகளாக தேவனுக்கு நம்ம சோஸ்திரத்தை செலுத்தும் போது தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு என்ப ஏதுவான கிருபையானது அநேகருடைய சோஸ்திரங்களால் பெருகுமா. கிருபை வந்து எப்ப பெருகுமா? நம்ம துதிக்க துதிக்கதான் கிருபையும் பெருகுமா. தேவனுடைய கிருபை நமக்கு இருக்கும் பொழுது நமக்கு எதை குறித்தும் கவலை கவலையே தேவையில்லை. தேவன் வந்து நம்மளை வந்து அவ்வளவு அழகாக வழி நடத்திட்டு வராங்க. தேவனை வந்து நமக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக அதிசயமாக வழி நடத்திட்டு வராங்க. அப்படிப்பட்ட கிருபை நம்மளை ஒவ்வொரு நாளும் தாங்கி வருது. ஆஹ் நம்ம துதிக்க துதிக்க நம்ம என்ன பண்றோம்? தேவனோடு நெருங்கி இருக்கிறோம். ஆஹ் பத்து ஆஹ் குஷ்டரோகிக வந்து ஆஹ் இருந்தாங்க. அதுல ஆஹ் தேவன் வந்து அந்த பத்து குஷ்டரோகிகளையும் சுகப்படுத்தினாங்க. சுகப்படுத்தும் போது அதுல ஒன்பது பேர் போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும்தான் திரும்பி வந்து என்ன பண்ணாங்க? ஏசாமி கிட்ட நன்றி சொன்னாங்க. அப்ப தேவன் அந்த ஒருத்தருக்கு தேவனுக்கும் எப்படி இருந்திருக்கும்? நான் நினைச்சேன், கண்டிப்பாக தேவனுக்கும் அவருக்கும் கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ஒரு உறவு ஏற்பட்டிருக்கும். மற்றவங்க அவங்களோட வேலை முடிஞ்சோடனே என்ன பண்ணிட்டாங்க? திரும்பி போயிட்டாங்க. அப்ப நமக்கு நன்றி செலுத்தும் போது தேவனோடு ஒரு நல்ல ஒரு உறவு ஏற்படுத்த முடியுது. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியுது. கிருபை அந்த இடத்துல பெருகுது. நாம் துதிக்கவும் நன்றி எழுதுற பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நாம் தேவ அனைவருக்கும் முன்பாக நம்ம எப்படி இருப்போம்? சாட்சி உள்ள வாழ்க்கையை நாம் தேவன் நம்மளை ஜீவிக்க வைப்பாங்க. அப்ப நன்றி உணர்வு, நன்றி அறிதல், துதித்தல் எவ்வளவு ஒரு முக்கிய பங்கை நம்மளோட வாழ்க்கையில வகிக்குது. நம்ம நிறைய நேரம் இதுல பின்தங்கி இருந்தோமா? நம்மளையே நம்மளே நம்மளே நாமளே நம்ம சோதிச்சு பார்ப்போம், எவ்வளவு தூரம் நம்ம பின்தங்கி இருக்கிறோம் நன்றி சொல்ற காரியத்துல அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்து இந்த வருடத்தில் முழுவதுமாக தேவன் நமக்கு செய்த நன்மைகளை தேவனுக்கு மட்டும் மட்டுமில்ல, நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகள் நமக்கு எவ்வளவு காரியங்களுக்கு நமக்கு நன்றி செலுத்தினாங்களோ அத்தனை பேருக்கும் அவங்கள நம்மளோட அன்பின் வெளிப்பாடாக அவங்களுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். இந்த பழைய வருடத்தை முடித்து நம்ம புதிய வருடத்திற்குள் நுழைய இருக்கிறோம். நாம் இந்த நன்றி அறிதல் குணத்தை நம் கற்றுக்கொண்டு அதை நம்மளோட வாழ்க்கையில பயிற்சி வைக்கும் போது நாம் வருகிற நாட்கள்ல முழுவதிலும் நாம் அநேக நன்மையான காரியங்களை துதித்ததன் மூலம், நன்றி சொல்றது மூலம், நாம் தேவனுக்கு நன்றி சொல்றது மூலம் என்னென்ன நன்மைகளை பெற்றோம் நம்ம வந்து கண்டிப்பாக பகிர்ந்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. ஆமென்.
இவ்வேளையிலே நல்லதொரு செய்தி நமக்கு தந்த சகோதரி அவர்களுக்கு நன்றி. நம் ஆஹ் முடிவு ஜெபத்தை நம் மத்தியில் இருக்கும் பாஸ்டர் ஜான் மார்டின் அவர்களை ஏறெடுக்குமாறு அழைக்கின்றேன். Pastor John Martin.
Yes yes சரிப்பா. ஆ ஆ பரலோகத்தின் எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளையினுடைய பரிசுத்தமான ஓய்வு நாளையின் நிறைவு வேளையும் புதியதொரு வாரத்தினுடைய ஆரம்பமான வேளையிலே நாங்கள் எல்லாம் ஒன்றாக கூடி உம்மை துதிக்கும்படி கொடுத்த கிருபைக்கு ஆட்சேபிக்கிறோம். போக்குவரத்து எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தருளும். இந்த நேரம் முழுவதும் உம்முடைய பிரச்சனைகளை ஆட்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். போக்குவரத்தை ஆசீர்வதித்தருளும். இந்த நேரத்திலே விசேஷமாக இருக்கும் தகப்பனே, செய்தி கொடுத்த மகளை அதிகமாக ஆசீர்வதித்தருளும். நமக்கு சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆண்டவரே நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றவாக நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த வருஷம் முழுவதும் நமக்கு எவ்வளவு நன்மையான காரியங்களை செய்திருக்கிறார், அதற்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். வேதாகமத்திற்கு எல்லா இடங்களிலும் நாம நமக்கு செய்திருக்கிற எல்லா காரியங்களுக்காகவும் நாம சோத்திரம் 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 சொல்லுகிற பிள்ளைகளாகவே இருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி ஐந்திலே சொல்லப்பட்டுவது போல அவ அவரை பாடி நித்தமும் என்ன செய்யணும், அவர்களை அவரை பாடி கீர்த்தனம் பண்ணி அவருக்கு பாடி ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டு சோத்திரம் செய்ய நம்ம மறவாதபடிக்காக இருக்க வேண்டும். அதிகாலையிலே நம்ம என்ன செய்ய வேண்டும், எழுந்து நமக்கு ஸ்தோத்திரம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாள் நல்ல செய்திகளை கேட்டோம். ஆண்டவராய் இயேசுவானவர் அதிகாலையிலே எழுந்து தனிமையான ஆண்டவரே உலகத்தில் உள்ள மக்களுக்காக ஜெபித்தாரே, எங்களுக்காக ஜெபித்தார், நமக்காக ஜெபித்தாரே. அதே போல ஆண்டவரே நாமும் நம்முடைய காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாக நம்மை முழுவதுமாக கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. இதனால துதிகளுக்காக என்று தாவீது ராஜா இருபத்தி இரண்டாம் அதிகார சங்கீதத்துக்காக நாம் ஜெபம் பண்ண போது தன்னுடைய பாவங்களுக்கெல்லாம் அறிக்கை செய்து பரிசுத்த தேவனை அவருடைய துதிகளின் மத்தியிலே வாசமாயிருக்கிற தேவனுக்கு தான் நன்றி சொல்ல எப்போதும் சொல்ல சொல்ல நமக்கு நேரம் பத்தாது. இப்படிப்பட்ட சொல்லுகிற வழியாக அவர் நம்மை வழி நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லா துதிகளிலும் நாம் துதிக்கிறவர்களாக இருக்கிறவர்கள், எல்லா காரியங்களுக்காகவும் துதிக்கிறவர்களாக நம்மை முழுவதும் ஒப்புவிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு காரியங்களிலையும் தேவன் நம்மை வழி நடத்துகிறார். இம்மட்டுமாக ஜோக்க இரண்டு வருடங்களாக இந்த இந்த பிரேயர் மினிஸ்ட்ரி இரண்டு வருடங்களாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்காக ஆண்டவரே பிரயாசைப்பட்டிருக்கிற பிள்ளைகளையும் அதிகமாக ஆசீர்வ தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அநேகர்கள் வியாதியில் இருந்து விடுபட்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஜெபங்களெல்லாம் கேட்டு விடுபட்டிருக்கிறார்கள். அநேகர்கள் சோ பெற்றிருக்கிறார்கள். அவ்விதமாக காரியங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். தேவனே உம்முடைய பிரசன்னமை எங்களோடு கொடுத்திட வேண்டும். அதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரம் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களை எங்களை காத்து கொண்டதற்காகவும் இந்த வருடம் விசேஷமாக இந்த வருடம் முழுவதும் இந்த எங்களை பாதுகாத்து அநேக நேரத்திலே வியாதினாலும் கஷ்டத்திலேயும் பலவிதமான தொல்லைகளில் இருந்தும் விடுபட்டு நல்ல பூர்ண சுகப்பலத்திலே கடி வருஷத்தின் கடைசி நாட்களிலே ஆண்டவரே எங்களுக்கு நல்ல பூர்ண சுகப்பலத்தை எங்களை காத்து வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி சோத்திரத்தை ஏறெடுக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமாக. வருட முடிவிலே தேவனுக்கு எப்போதும் நம்ம நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். அது போல இந்த வருஷத்துல வருஷத்துல முழுவதும் நாட்களிலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆஹ் எத்தனை கஷ்டங்கள் துன்பங்களுக்கு மத்தியிலே யோசேப்பாத்துடைய யோசேப்பாத்து யுத்தத்தின் மத்தியிலே என்ன செய்தார்? தேவனுக்கு தான் நன்றி சொன்னார். தேவனுக்கு தான் நன்றி. யுத்தத்தின் முடிவிலே சொல்லும்போது நீ கவலைப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். அதனால அவன் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னபோது தேவனுடைய வெற்றி கிடைத்தது. தேவன் அவ்விதமாகவே அவருக்கு மகிமைக்கு ஏறெடுக்கத்தக்கதாக எல்லா காரியங்களையும் செய்து அவரின் நன்மையான காரியங்களை பெற்றார் என்று பார்க்கிறோம். அதனால தேவனே இந்த குஷ்டரோகிய பத்து குஷ்டரோகிகளில் ஒருவர் மட்டும் நன்றி சொன்னார். அதனால் அது அப்படியாக இருக்கக்கூடும். ஆனால் என் நன்றியில் பத்து பேரும் குஷ்ட குணமானாலும் ஒருவர் மட்டும் நன்றி சொல்கிறார். அதனால மக்கள் மறந்து போயிருப்பார்கள், பலவிதமான காரியங்களில் இருப்பார்கள். ஆனால் இது எல்லாவற்றுக்கும் மேலாக நாம பழக வேண்டும். தேவன் எப்போதும் துதிக்கிறவராக இருக்கிறார், ஜெபிக்கிறவராக இருக்கிறார். அவர் அதிகாலை எழுந்த உடனே போய் ஜெபிக்கிறார். உள்ள வருஷ காரியத்திலாக எத்தனையோ மக்களுக்காக அதிசயங்களை அற்புதங்களை நடக்கும்படியாக வியாதிகளை எல்லாம் குணமாக்கும்படியாக ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். அதனாலே இந்த காலை இந்த கடைசி வருஷத்தினுடைய கடைசி வார வாரத்துல நாங்கள் ஆண்டவரே இந்த ஓய்வு நாள் இன்னும் ஒரு ஒரு நாள் இருக்கின்றது. இந்த ஓய்வு நாளின் நாளிலே ஆண்டவரே உம்மை நாங்கள் துவக்கத்தின் முடிவில் தான் இருக்கிறோம். இந்த வருஷத்தின் முடிவிலே இருக்கிறோம். அதில் எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். தலைமை தாங்கிற பிள்ளைகளையும் சப்போர்ட்டாக இருக்கிற பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிற எல்லாரையும் அதிகமாக ஆசீர்வதித்தருளும். எல்லா மொழியிலும் எல்லா இடங்களிலும் நடக்கிற ஊழியத்துக்காகவும் ஜெபிக்கிறோம். அதனால நன்மையும் சன்மையுமாக தேவன் வழி நடத்துவார். இன்னும் துவக்கிற நாட்களிலும் தேவன் உமக்கு நல்லார். இந்த வருஷத்தை கடந்து வழி நடத்தும் போதும் ஆண்டவரே முடிவு நேரத்துக்காக நாம் நன்றியுள்ள பிள்ளைகளாக இருப்போம். கர்த்தரை மட்டுமாக நம்மளை நன்மையும் சன்மையுமாக வழி நடத்துவதற்காகவும் இந்த அருமையான சகோதரி நல்ல ஒரு செய்தியை கொடுத்ததற்காகவும் ஆண்டவர் இவ்விதமாக ஒவ்வொரு நாளும் செய்தியை கொடுத்த சகோதரத்தை மக்களை அதிகமாக ஆசீர்வதித்தரும். இந்த நாள் செய்தியை அதிகமாக ஆசீர்வதித்தருளும். முழுவதுமாக இவ்விதமாக முடிய ஊழியங்கள் எல்லா மக்களுக்கும் நல்ல செய்தியை கொடுக்கவும் அவர்கள் நல்ல ஆறுதல் தேர்தலை பெற்றுக்கொள்ளவர்களாக இருக்கவும் ஆண்டவரை உம் சமூகத்தில் வைக்கிறோம். எல்லா மக்களையும் ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் எங்களை பரமபிதாவே.